அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு சின்ன வாஸ்து வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம வீடு கட்டுறோம்ல, வீடு கட்டும்போது நம்ம நிறைய ரூம் எல்லாம் வைக்கிறோம். இந்த ரூம் வந்து எப்படி இருக்கணும் அதுதான் பார்க்க போகிறோம். இதில் நான் வந்து அந்த ரூமுடைய மனையடி சாஸ்திர அளவுகள் பற்றி நான் சொல்ல வரல, அது வந்து உங்களுடைய விருப்பம். சில பேர் அது மாதிரி வைக்கிறாங்க, சில பேர் வந்து அவங்களுக்கு தோன்ற மாதிரி வைக்கிறாங்க. ஆனால் அந்த ரூம் அந்த ஷேப் வந்து எப்படி இருக்கணும், அதனுடைய வடிவம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒருத்தங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வாஸ்து படிக்கும்போது அந்த பாட புத்தகத்தில் இந்த மாதிரி ரூம் எல்லாம் வந்து சதுரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து கிடையாது, அது படித்தது கிடையாது நான். ஆனால் எனக்கு இது சொல்லி கொடுத்தது எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து ரொம்ப வயசில் வந்து பெரியவர். நிறைய இடங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு இடம் வாங்கும்போது அந்த இடம் வாங்கலாமா, இல்லை வீடு கட்டலாமா, வீடு எப்படி கட்டணும், அதில் நிறைய கேல்குலேஷன் எல்லாம் கூட வரும் இல்லை, பழைய காலத்தில் அதெல்லாம் போட்டு தான் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் எனக்கு வந்து இந்த விஷயம் சொல்லி கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ரூம் அறைகள் வந்து கட்டும்போது எப்பவுமே அது வந்து சதுரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, பொதுவாக நம்ம கோவிலெல்லாம் இருக்குல்ல, சாமி இருக்கக்கூடிய அந்த கருவறை அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கலாம். ஆனால் நம்ம மனுஷங்க வந்து வாழக்கூடிய அந்த அறை வந்து கரெக்டாக அப்படியே ஸ்கொயர் மாதிரி இல்லாமல் ஒரு அளவை கொஞ்சம் வந்து மாற்றி வைக்கணும்னு சொன்னார். அதாவது நம்ம சதுரம் அப்படின்னு சொல்லும்போது நாலு பக்கம் ஒரே அளவாக வந்து இருக்கும். இப்போ இவர் சொல்றது என்னன்னா ரெண்டு பக்கம் ஒரே அளவாக இருக்கணும், மற்ற ரெண்டு பக்கம் வந்து கொஞ்சம் வந்து அளவை மாற்றி போடணும். அப்போ நமக்கு என்ன மாதிரி வரும்னா செவ்வகம், அதாவது ரெக்டாங்கிள் அந்த மாதிரி அந்த ஷேப்பில் வந்து வரும்ல, அப்படி தான் இருக்கணும். அதுக்காக ஒரே ஐடியா வந்து ரொம்ப வந்து அளவு மாறுபட்டு ஒரு பெரிய ஒரு செவ்வகமாக அந்த மாதிரி வந்து போகக்கூடாது, கொஞ்சம் ஒரு சின்ன வித்தியாசம் வந்து இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படின்னு வந்து ஒரு ரூம் போடுற பழக்கம் நிறைய இடத்துல வந்திருக்கு. அகலம் பத்தா இருக்கும், நீளம் பத்து, எல்லாமே பத்தா தான் இருக்கும். அதில் இதில் இப்போ இவர் சொல்றது என்னன்னா, அந்த மாதிரி போடாமல் பத்துக்கு பதினொன்று அப்படின்னு சொல்லி வந்து போட்டுக்கோங்க. இல்லை உங்களால் அது முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் பத்துக்கு பத்தரை அப்படின்னு சொல்லிட்டாவது அந்த அளவை வந்து போடுங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக அது வந்து ஒரு சதுரம் ஒரு ஸ்கொயராக வந்து இருக்காது, கொஞ்சம் மாறுபட்டு ஒரு சின்ன செவ்வகமாக அந்த மாதிரி வந்து வரும்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அவர் சொல்லி கொடுத்த விஷயம் நான் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதை எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லை வேண்டாம்னா அப்படியே விட்டுக்கோங்க. இருந்தாலும் அவர் ஏன்னா நான் பாடப்புத்தகத்தில் படிக்கலை, ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, சரி தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் நான் அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இந்த வாஸ்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu tips tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.